ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, ஒரு எக்ஸ்க்ளூசிவான பிக்சர் வந்து ஷேர் ஆகியிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குமரன் அண்ட் நிவின் இன்னைக்கு ஷூட்டிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம விஜயோடைய வீட்டில் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் இருக்கும்போது அங்கே காவேரியும் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக இதுக்குள்ள ரீயூனியன்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஐ மீன் ரீயூனியன் சொல்ல முடியாது, இதுக்குள்ள அந்த வீட்டுக்கு காவேரி நிரந்தரமாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றது மட்டும் புரிய வருது. ஸோ எல்லாரும் அந்த பஸ் ஸ்டாண்ட் சீன் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடியே ஷூட் பண்ணுற சீன்ஸை தான் இப்போ வந்து நமக்கு அவங்க ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் டெலிகாஸ்ட் ஆன பிறகு தான் நமக்கு அந்த மெயின் சீன் வந்து டெலிகாஸ்ட் ஆகும். ஸோ வைஷாலியோடைய அவைலபிலிட்டி இருக்கும்போதே அவங்களுடைய சீன்ஸ் எல்லாம் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க போல. ஸோ அப்படிதான் எனக்கு தோணுது. எனக்கு தெரிஞ்ச அந்த பஸ் ஸ்டாண்ட் சீனோடய அவங்களுடைய சாப்டரே க்ளோஸ் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீலும் இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதை பற்றி அப்புறம் டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ வந்து குமரன் அண்ட் நிவின் இவங்க ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் சீரியஸ் மோட்ல இருக்க மாதிரி நம்ம விஜயோட வீட்டில் தான் இருக்காங்க. இந்த ஒரே ஒரு பிக்சர் தான் மானிட்டர் பிக்சர் வந்து ஷேர் ஆகியிருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா சேம் கண்டினியூட்டி காஸ்டியூம்ல தான் குமரன் ஆகட்டும், விஜய் ஆகட்டும், நிவின் ஆகட்டும் எல்லாருமே இருக்காங்க. பட் நம்ம காவேரியோட பிக்சர் மட்டும் ஷேரே ஆக மாட்டேங்குது. நேற்றுக்கு ஒரு ஆஃப் ஸ்கிரீன் பிக்சர் ஷேர் ஆச்சு. இன்னைக்கு இருந்த அதே காஸ்டியூம்ல ஒரு போலீஸ்கார் கூட இருக்க மாதிரி. ஒருவேளை இந்த கோர்ட் சீன்லாம் எடுத்தாங்க இல்லையா நேற்றுக்கு, அது முடிஞ்ச கையோட நேரா இங்க வந்து ஏதாவது சம்பவங்கள் நடக்குதா, நேரா தாத்தா வீட்டுக்கு இங்க வந்து பாக்குறாங்களா, இல்ல கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இங்க ஏதாவது சீன்ஸ் தான் ஷூட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்க போய் பண்றாங்களா, ஒன்றும் புரியல, கன்ஃபியூஷனா இருக்கு. பட் கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ என்னவா இருக்கும் கெஸ் பண்ணுங்க. இந்த ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் இன்னைக்கு கிடைச்ச அப்டேட். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.